உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
பண்ண தேவையில்லை, இனிமேல் நான் பாத்துப்பேன். பா, நீ வேற சும்மாரு. எங்க பெரிய பொண்ணுக்கு யூரின் போற இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆகி ஆபரேஷன் பண்ணிருக்கு, சரிங்களா? இன்னையோட இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது. என் பொண்ணுனால உட்காந்து ஒரு சோறு கூட சாப்பிட முடியல. வீட்டுல எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை. இதனால சார் பக்கத்து வீட்டுக்காரவங்க வாடகைக்கு விட்டுட்டு அவங்க போய் மணலியில இருக்காங்க. மேல வாடகைக்கு இருக்கிறவன் லைலாண்டு கம்பெனில கேண்டீன் மேனேஜர். அவன் என்ன சொல்றான், வீட்டை என்னைய வாங்கிக்க சொல்றாங்கன்னு சொல்றான். அவன் போன் பண்ணா ரூடா பேசுறான், சரிங்களா? அவனுக்கும் நமக்கு செட் ஆகல. நூறு தடவை இந்த கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் நானு.
அவங்கள வர வச்சு பேசினா தான் சரி வரும்.
யாரு என்ன
ஆல்ரெடி கார்த்திக் ஜோனல் சி அவங்களுக்கு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
என்கிட்ட இல்ல. சின்னவளுக்கும் எனக்கும் உடம்பு சரியில்லை. பக்கத்து வீட்டு ட்ரைனேஜ் தண்ணி எங்க சம்புக்குள்ள வருது. மூணு மாசமா ஸ்டேஷன் கிளம்பிட்டேன். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. வெள்ளிவாயல் சாவடி திருமூர்த்தி நகர்.
பண்ணாதான் இவங்களுக்கு தண்ணி போ வராது.
அண்ணா, அவங்க பையன் ட்ரைனேஜ் மூடுறேன்றான். அந்த பொம்பளை என்ன சொல்லுது, நான் அறுபது வயசு சீனியர் சிட்டிசன், நான் பண்ண முடியாது, எனக்கு என் பையன் இங்க இல்லைன்னு.
சரி, நான் பேசுகிறேன் ஒரே நேரத்தில்.
பையன் பெங்களூர்ல. இன்னைக்கு எனக்கு முடிவு தெரியணும், இல்ல ரோட்ல போய் நான் உட்காருவேன். மூணு மாசமா இந்த பிரச்சனை முடியல. என் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை ரெண்டு மாசமா.
ஏங்க அவங்கள கூப்பிடுங்க, நான் பேசிக்கலாம்.
செலவு பண்றது நான்.
மனைவி தான் இருக்குது.
இதுவே ஏன் தண்ணி அவங்க வீட்டுக்கு போனா அவங்க சும்மா இருப்பாங்களா? நீங்க சொல்லுங்க. நான் அந்த வீட்டுல குடுத்தனா இருக்கேன், என் வீடு. அவங்க எங்கேயோ இருக்காங்க, அவங்களுக்கு பிரச்சனை இல்ல.
இந்த இடம் கூட நான் தான் வாங்கி கொடுத்தேன். எங்களுக்கு இடம் கூட வாங்கி கொடுத்தேன், நல்ல இடம் தான்.
இந்த அண்ணன் இடம் வாங்கி கொடுத்தாரு, நான் வீட்டை கட்டினேன் இருக்கேன்.
சார் வர மாட்டேங்க, தான் க்ளோஸ் பண்ணிட்டேன்.
அண்ணா அவங்க வரவே மாட்றாங்கண்ணே, யாரு பேசினாலும் வர மாட்றாங்க.
சண்டை வேறு ஆயிடுச்சுன்னா அது அங்கே போயிடுச்சு, அவங்க வாடகை விட்டுருச்சு.
லைலாண்டு கேண்டீன் மேனேஜர் இருக்காரு, அவர் ஒண்ணுமே பதிலே சொல்ல மாட்றாரு.
அவெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
எது கேட்டாலும் ரெக்கார்டிங் இருக்கு.
இவங்க ஸ்டேஷன் போனால் ஸ்டேஷன் ரெஸ்பான்ஸ் எல்லாம் வருது சுற்றி.
அம்மா
நீங்கள் சொன்ன மாதிரி நகராட்சி இது இது கார்பரேஷனாக இருந்தால் எப்போ முடிஞ்சிருக்கும்.
பண்ணிட்டேன், பஞ்சாயத்துக்கு போக சொன்னாங்க. பஞ்சாயத்துல நிறைய தடவை நடந்துட்டேன். ட்ரைனேஜ் வாட்டர் என் சம்புக்குள்ள வருது. வீட்டுல எல்லாருக்கும் யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகி எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை.
ஓவர் ஃப்ளோ ஆகி ஒத்தக்கல் சோறுனா ஒத்தக்கல் சோறு அந்த மாதிரி கூப்பிடுங்க, நான் கூட பேசிக்கலான்னு.
எவ்வளவோ பண்ணிட்டேன். இப்போ கேட்டன் காலனி, கேட்டன் காலனி.
அதான் ராதா நீங்கள் போகிறோம் இடம் மொத்தம்
கிராமத்தை நீங்க சாயங்காலமே கொடுத்துடலாமா உங்களுக்கு பட்டா?
கரண்ட் வரலப்பா. இல்லை இல்லை, வீடு இருக்குதுமா உள்ள உங்க பொண்ணு
நீ கவலையே படாத, உனக்கு பட்டா வந்து உறுதியா இருக்குது. கிராம நத்தை வந்து பட்டாக்கு சமம்.
ஏன் மேடம் வீடு இருக்குது, வீடு இருக்குது.
ஓகே, உங்க பேர் போட்டு வரணும்.
ஆமாம் ஆமாம். என்ன கொஞ்சம்
ஒரு ஒரு குடிசை போட சொல்லி கொடுத்துருக்கேன்.
இரு இருக்குது வீடே இருக்குது, வீடே இருக்குது.
இருக்குதா? இருக்குதா? எத்தனை எத்தனை பேருங்க?
யாருக்கு?
எத்தனை பேர் இல்ல?
எங்க எனக்கு பையன் கிடையாது சார்.
இல்ல எத்தனை பட்டா வேணாம்?
எத்தனை பட்டா வேணும்?
எனக்கு ரெண்டு பட்டா வேணும். எங்க பொண்ணுக்கு என் பேரனுங்களுக்கு. எனக்கு வேணாம்.
இது உங்க பொண்ணா? நம்ப முடியல.
எனக்கு நாலு பொண்ணு சார். நாலு பொண்ணுல ரெண்டு பொண்ணு இறந்துட்டாங்க. ஒரு பொண்ணு வீட்டோட வச்சுருக்கிறேன்.
பரவாயில்ல மேடம், ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு மூணு சென்ட் போட்டு கொடுத்துருக்கேன்.
என்ன உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை சார்? அண்ணன் சொல்லுங்க.
இல்ல இல்ல பிரச்சனை ஒண்ணும் இல்ல.
இல்ல கிராம போதும்.
எதுவும் இல்லைல்ல, அப்புறம் ஏன் யோசிக்கிறீங்க?
அது பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு இப்பதான் கவனத்துக்கு வருது.
அப்படிங்களா? இல்லை யோசிக்கிறாங்களே அதுக்காக சொல்றேன்.
இல்ல நீங்க போனீங்களா ஃபீல்டுக்கு?
இல்ல என்ன, நான் அவங்க ரெக்கார்ட்ல காலி மணி போட்டிருப்பாங்க.
முன்ன தளபதி வந்தார்ல, அதை அடிச்சு விட்டுருவான்னு பார்த்தா அப்பவும் கேட்டேன்.
தலைவரா வணக்கம். எங்களுக்கு பட்டா எத்தனை வாட்டி எழுதி கொடுத்தாங்க, உய்யா வேண்டாம்.
கிராம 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 தானே மேடம்?
இன்னும் இது வரைக்கும் வந்ததே கிடையாது.
கிராம தானே?
வந்து வாங்கி போயிட்டோம்.
அதனால வெயிட் பண்ணுமா, கோர்ட்டில் வந்து நல்ல தீர்ப்பாக வந்த பிறகு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் வாங்கி கொடுப்பேன். ஓகே, அதை ப்ராமிஸ் பண்ணுறேன். அண்ணா இப்படி பாருங்க,
அங்க பாருங்க.
ஸோ உங்களுக்கு நல்ல சுற்றுலா கொடுத்துருக்காங்களா? ஸோ நீங்கள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு நன்றி சொல்லுங்க. ஓகே.
Okay sir.